மக்களவையில் தாக்கலான வக்பு வாரிய சட்ட முன்வரைவு நாடாளுமன்ற தேர்வுக்குழுவுக்கு அனுப்பி வைப்பு. அமைச்சர் கிரண் ரிஜிஜு தகவல். அமலாக்கத்துறை வழக்கில் குற்றச்சாட்டு பதிவுக்காக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி நேர்நிறுத்தம். தமிழக மீனவர்களுக்கு இலங்கை நீதிமன்றம் 1 கோடியே 20 லட்சம் ரூபாய் தண்டம் விதித்திருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். புதுச்சேரியில் கஞ்சா கும்பலை பிடிக்கச் சென்ற தலைமை காவலர் தாக்கப்பட்டதை கண்டித்து பொதுநல அமைப்புகள் சாலை மறியல். கும்பகோணத்தில் விதிகளை மீறி இருசக்கர ஊர்தியில் சாகசங்கள் செய்த இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. தெருநாய்கள் தொல்லையை கட்டுப்படுத்த கோரும் வழக்கில் நடுவண் மாநில அரசுகள் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. பள்ளிகளில் கஞ்சா புழக்கத்தை தடுக்காமல் தமிழக அரசு வேடிக்கை பார்ப்பது ஆபத்தானது. அன்புமணி ராமதாஸ் எச்சரிக்கை. டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் இம்மாதம் 20ஆம் தேதி வரை நீட்டிப்பு. தமிழகத்தில் 24 காவல் பணி அதிகாரிகள் மாற்றம். தூத்துக்குடி, நாகை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு புதிய காவல் கண்காணிப்பாளர்கள் நியமனம். இலங்கை அதிபர் தேர்தலில் ஈழத் தமிழர் கட்சிகளின் பொது வேட்பாளராக அரியநேந்திரன் போட்டியிடுவார் என அறிவிப்பு.